सुनेंगे मैं यहां मैं यहां जा रहा हूं यहां जा कर तू ना आपो जा आपो आ फोन आ सुन ना भाई போர் வந்துட்டே இருக்குமே பாரு. மொட்ட சக்கரின்றாங்க. போறதுக்கு. இம்புரா. தைரியமா, மெதுவா போறேன். ஆமா, அங்க வந்துருன. ஹான், அங்க வந்துருன. சனனுக்கு ஃபோன் பண்ணு. போய் மேட. பச்சானே. பார், என்ன வர. இbrahim நேஸ்டா. யாரோ ஓடறத பார்த்தேன். ந தாரை. கை

போடா ஆளே போடா ஆளே ஆ போனா சிம்பிட் போறாங்க சும்மா ஒரு வேளை ஒரு போன் நான் என்ன மறைக்க போறேன் ஆ போனா சிம்பிட் போறாங்க சும்மா ஒரு வேளை ஒரு போன் நான் என்ன மறைக்க போறேன்

என்ன ரெ நான் பாக்க ஏய் என்ன மூடி சாப் பாட யா கோடி நீ நான் பாட்டு இல்ல ஆமா என்ன மூடி சாப் ஏய் வீன கூத்து ஏய் நானே மறக்கேன் ஏ இங்க அதா ஆ போன் அடிச்சு போறாங்க போன் அடிச்சு போறா சின்ன சரி போயிர போற நான் எதுக்கு எல்லாம் பந்துக்கு சொப்பா நின்டறேன் ஓடலாம் நீ மூறேன் தைரியமா மேல பாரு ஆக்க ஒட்டல்ல நான்